ஆபரேஷன் சிந்தூர் பற்றி இரண்டு பெண் அதிகாரிகள் மூலமாகவும் அதே போல நமது வெளி விவகாரத்துறை செயலாளர் மூலமாகவும் நாட்டுக்கும் உலகத்துக்கும் ரொம்ப விரிவான தெளிவான விவரங்களை இந்தியா அளித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கின்றோம். இது எப்படி திட்டமிடப்பட்டது, இதற்கான ஆதாரங்கள் எப்படி சேகரிக்கப்பட்டன, எப்படி நடத்தப்பட்டது, எவ்வளவு துல்லியமாக நடத்தப்பட்டது, நடத்தப்பட்ட இடங்கள் எவை, அவை எப்படி செயல்பட்டன, என்னவாக செயல்பட்டன, எந்த அமைப்பு என்ன செய்தது, இப்ப இல்லை அஜ்மல் கசாப் காலத்தில் வரைக்கும் என்ன செய்தது என்பன உள்ளிட்ட துல்லியமான பின்புல விவரங்களையும் இந்த ஆபரேஷன் பற்றிய விவரங்களையும் ரொம்ப தெளிவாக விளக்கியிருக்கு இந்தியா. இந்த நிலையில நம்மிடையே கர்னல் தியாகராஜன் இணைந்திருக்கிறார். இந்த கான்ஃபரன்ஸுடைய முக்கியமான டேக்அவேயாவை நீங்க என்ன பாக்குறீங்க கர்னல்?
விஷயம் அப்படின்னா ரொம்ப கால்குலேட்டிவான மூவ் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலிசத்தோட பண்ணியிருக்காங்க. அவங்களோட ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொன்னேன், பால்பூரை பத்தி சொல்லணும்னா மார்க்கே சுபானல்லா அப்படிங்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஒரு ஹெட் குவார்டர்ஸ் வந்து இருக்கு தீவிரவாதிகளுடைய. அது வந்து மசூத் அசார் அவருடைய தலைமையில் இயங்கக்கூடியது. அது பல தீவிரவாத தாக்குதல்ல இந்தியாவில் வந்து ஈடுபட்டிருக்கு. 1999 ஹைஜாக்லேருந்து ஆரம்பிச்சு parliament attack, J assembly attack, Pathankot, Pulwama அப்படின்னு அடிக்கிட்டே போகலாம். ஸோ அதை வந்து அவங்க டார்கெட்டை செலக்ட் பண்ணி எப்படி அதை வந்து அடிச்சிருக்காங்கன்னு பாக்குறப்ப ரொம்ப பிரமிப்பா இருந்தது. ஏன்னா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்திலேயே வந்து ஆர்மியோட யூனிட்ஸ் இருக்கு, மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் இதை வந்து ரொம்ப சேஃபா வச்சிருந்தாங்க இந்த ஹெட் குவார்டர்ஸ். ஸோ அதை வந்து பால்பூர்ல இருக்கக்கூடிய அந்த ஜெய்ஷ் முகமதுடைய இந்த இடத்த வந்து அவங்க வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறத பார்க்கும்பொழுது அவங்க செலெக்ஷன் ஆஃப் வெப்பன்ஸை வந்து பார்த்தேன். அது வந்து ரொம்ப கரெக்டா அந்த ஹரிசாண்டலா மேலேருந்து கீழே கரெக்டா வந்து வந்து டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடியது வந்து ட்ரோன் வச்சு பண்ணியிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல வந்து டார்கெட்டை முதல்ல லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மிசைலை வந்து ஆக்டிவேட் பண்ணி அங்க வந்து அடிச்சிருக்காங்கன்றது ரொம்ப துல்லியமா அடிச்சிருக்காங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ராணுவத்துக்கும் அது வந்து சேதம் போகக்கூடாது, பக்கத்துல இருக்கிற வந்து சிவிலியன்களுக்கும் வந்து பொதுமக்களுக்கும் சேதம் அடையக்கூடாது. அதே சமயம் இதனுடைய அந்த ஹெட் குவார்டர் வந்து தாக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப துல்லியமா செயல்பட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த தாக்குதல்ல வந்து பிரம்மோஸ் யூஸ் பண்ணிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு தெரிகின்றது. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரெடார்ல வந்து ரீச் ஆகல, பட் வந்து 100 plus kilometre, 120 kilometre உள்ளுக்குள்ள போய் அடிச்சிருக்கு. அப்படின்னு பார்க்கும்பொழுது எந்த ஒரு இதனால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா பிரம்மோஸ் மாதிரியான ஒரு விஷயத்துல தான்
பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்சஸ் எவ்வளவு பலவீனமா இருக்கு அப்படிங்கிறதையும் இதை வெளிக்காட்டுது இல்லையா?
பலவீனத்தையும் வெளிக்காட்டுது. அவங்களுக்கு ரெடார்ல வந்து இம்ப்ரெஷனே வரலங்கிறதையும் வந்து வெளிக்காட்டுதுல.
அது சரி
அதுக்கு காரணம் நம்ம பார்க்கணும். எப்படி வராம இருக்கிறதுக்காக நம்ம என்ன நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் பிரம்மோஸ் எதுக்கான சொல்றேன்னா, அது 3 மேக்ஸ் ஸ்பீட்ல வந்து போகும். அது வந்து அப் டு 300 கிலோமீட்டர் வரைக்கும் போய் அட்டாக் பண்ணக்கூடியது. அது வந்து லோ ஃபிளையிங், அதோட ஸ்பீட் வந்து 3 மேக் இருக்கிறதுனால சாதாரணமான ஒரு ரெடார்ல வந்து அது வந்து வராது. அந்த இது வந்து பிடிக்காது. ரெடார் வந்து பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ இதுல வந்து பிரம்மோஸ் யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து அதை ஃபீல் பண்றேன். பட் வந்து இது வந்து பிரீஃபிங்ல இதை பத்தி எந்த ஆயுதங்கள் யூஸ் பண்ணாங்க, எப்படி அட்டாக் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து அவங்க சொல்லலை. பட் வந்து எதுக்காக நான் இந்த விஷயம் சொல்றேன்னா, ட்ரோன் இந்த பிரம்மோஸ் இதை பத்தி எதுக்கு சொன்னேன்னா, ரொம்ப துல்லியமாக எந்த இடத்துல எந்த அந்த ஆயுதத்தை யூஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு அந்த குறுகிய அந்த நேரத்துக்குள்ள அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
சார், இந்த பிளானிங்லாம் இந்த ஒரு 12-13 நாள்ல தான் நடந்திருக்குமா? ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் டார்கெட்ஸ் எல்லாம் இல்ல முன்கூட்டியே நமக்கு இதெல்லாம் இங்க இப்படி இருக்குன்னு தெரியும், இதுதான் வேலை, நம்ம வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு சரியான தருணம் அப்படின்னு பார்த்து ஒருங்கிணைச்சு செஞ்சிருக்கோமா? Or did we only know in the last few days?
இல்ல, நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த டார்கெட்லாம் ரெஜிஸ்டர்ட் டார்கெட்.
ஆஹா,
இதனுடைய வந்து ஜிஆர் வந்து ரொம்ப கிளியரா கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து இதோட டோட்டல் அந்த டார்கெட்டோட அக்யூரசி அப்படின்னு பாக்குறப்ப 3 ஸ்கொயர் மீட்டருக்குள்ள இருக்கும் அந்த டார்கெட். அந்த டார்கெட் வந்து ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் டார்கெட்ஸ். இது எல்லாமே எதுவும் வந்து இந்த பஹல்காமுக்கு அப்புறம் வந்து எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. இது முதல்லயே ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிற டார்கெட்ஸ். முதல்லயே அதை பத்தி டீடைல்ஸ் எல்லாம் தெரியும். அவங்க சொல்றப்ப கூட சொன்னாங்க, அஜ்மல் கசாப் வந்து எங்க வந்து ட்ரைனிங் எடுத்தாரு, அப்புறம் யார் யார் எங்க ட்ரைனிங் பண்ணாங்க, எது வந்து ட்ரைனிங் சென்டரா யூஸ் ஆச்சு, எது வந்து சூசைடுக்கு வந்து இதாச்சு, எது வந்து யாத்ரிகளை அட்டாக் பண்றதுக்கு வந்து எந்த கேம்ப் வந்து யூஸ் பண்ணாங்க, அதோட ட்ரைனிங் கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு ரொம்ப பிரீஃபா வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க இந்த விஷயத்தெல்லாம்.
ஆமா.
ஈவன் இது அவ்வளவு பிரீஃபா வந்து கொடுக்க வேண்டிய தேவையில்லை, பட் வந்து பிரீஃபா சொல்லியிருந்தாங்க. அதையும் தாண்டி நம்ம பாக்குறப்ப இது வந்து பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாய்ஸ் ஆஃப்
இல்ல, இந்த தாக்குதல்கள் இந்த அமைப்புகளுடைய செயல்பாட்டு திறனை குறைக்குமா, இல்ல ஒரே இதே அழிச்சிருக்கா, இல்ல இது ஒரு சிம்பாலிக் என்ற அளவுல தான் பார்க்கணுமா?
அதாவது தீவிரவாதிகளுடைய இது திறனை சொல்றீங்களா?
எஸ் எஸ், மேற்கொண்டு அவங்களால தாக்குதல் செய்யக்கூடிய திறனை வந்து குலைச்சிருக்கா, அழிச்சிருக்கா, இல்ல குறைச்சிருக்கா, இல்ல ஒரு வார்னிங் கொடுத்திருக்கா?
யா, ஓகே. இல்ல இது வந்து இது வந்து பாகிஸ்தானை வந்து அடுத்த நிலைக்கு வந்து கொண்டு போயிருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ வந்து இப்போ ஆப்ரேஷன் வந்து சிந்தூருடைய 1 வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து இதை வந்து கன்க்ளூட் பண்ணியிருக்கோம், டீபிரீஃபிங் பண்ணிட்டோம், கன்க்ளூட் பண்ணிட்டோம்.
கம் அகைன், ஆபரேஷன் சிந்தூருடைய 1 அப்படின்னா பார்ட் 2 இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
சிந்தூர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாக்க
இது மேலும் தொடர வாய்ப்பு இருக்கா பார்ட் 1 அப்படின்னு சொல்லும்போது?
நிச்சயமாக நிச்சயமாக அது ரிட்டாலியேட் பண்ணும். ரிட்டாலியேட் பண்றதுக்கு நம்ம வெயிட் பண்றோம். We are giving opportunity.
I see.
நம்ம மேல திருப்பி ரிட்டாலியேட் பண்ணணும்னு நம்ம விருப்பப்படுறோம். We are giving that opportunity for them to retaliate. அவங்க ரிட்டாலியேட் பண்ண அடுத்த லெவலுக்கு நம்ம போவதற்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கன்க்ளூட் பண்ணிட்டோம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நாங்க வந்து ஒன்லி தீவிரவாத அந்த இயக்கத்தின் மீது பண்ணிருக்கோம், அவங்களுடைய ஹெட் குவார்டர்ல பண்ணிருக்கோம், அவங்க பேஸ்ல பண்ணிருக்கோம், ட்ரைனிங் சென்டர்ல வந்து பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அது உலகத்திற்கும் நம்ம கொடுத்தாச்சு. பிரஸ் பிரீஃபும் முடிஞ்சு போச்சு, வெளிநாடுகளுக்கும் நம்ம சொல்லியாச்சு. எந்த ராணுவத்தின் மீதும் சிவிலியன் மீதும் நாங்க அட்டாக் பண்ணலன்னு சொல்லியாச்சு. இப்ப வந்து அவர்கள் நம்ம மீது போர் தொடுத்தால், நம்மளுடைய வந்து பொதுமக்கள் மீது போர் தொடுத்தால், பொது டிஃபென்ஸ் மீது அவங்களுடைய வந்து அட்டாக் வந்ததுன்னா then this the open door for us to again go for next escalation வந்து லேடர் போறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்பாக இருக்கும்.
இல்ல, அதுல இருவேறு பார்வைகளை நம்ம பார்க்கிறோம். ஒரு பக்கம் ரொம்ப பொறுப்பா வான்படை அதிகாரி கூட நம்ம ரொம்ப பொறுப்போட ரிஸ்ட்ரெயின்டோட நடந்துக்கிட்டோம் அப்படின்னாங்க. அதுல ஒரு டெவில் சர்டிபிகேட் பிளே பண்ணோம்னா இவ்வளவு ரிஸ்ட்ரெயின்ட் அவசியமா? இன்னைக்கு வந்து Pakistan state and terror units வந்து பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுதான், ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதை ஏன் பிரித்து பார்க்கணும்? நாங்க பாகிஸ்தானை தாக்கல, பாகிஸ்தான் பாதுகாப்பு படைகளை தாக்கல, ஆனா தீவிரவாதிகளை தான் தாக்கியிருக்கோம் அப்படின்னா இவங்க தானே அவங்கள உதவி செய்யறாங்க. அந்த டிமார்கேஷன் நம்ம செய்யணுமா? Should we be this restraint அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நீங்க கேட்கறது கரெக்ட். அதாவது வந்து என்னன்னு கேட்டா, இது நம்ம செய்யக்கூடிய விஷயம் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து எப்பொழுதுமே போருக்கு டைரக்டா வந்து போக மாட்டோம். நம்ம வந்து தீவிரவாதி தாக்கினாங்க, தீவிரவாதி திருப்பி தாக்கியிருக்கோம். இப்ப நம்ம வந்து நெக்ஸ்ட் எஸ்கலேஷனுக்கு அவங்களுக்கு ஒரு ஓப்பன் டோர் கொடுக்குறோம். நம்ம அவங்க திருப்பி நம்மளை தாக்கும் பொழுது திருப்பி நம்ம அவங்கள வந்து அடிப்போம். நம்ம வந்து டைரக்டா ஒரு போருக்கு போனதான ஒரு காரணமோ ஒரு வந்து செய்தியோ உலகத்துக்கு செல்லக்கூடாது. நாங்க எங்களுடைய கடமையை செவ்வனே செய்தோம். நாங்க வந்து பொறுப்புள்ள ஒரு தேசம். எங்களை வந்து தீவிரவாதிகள் தாக்கினார்கள், தீவிரவாத கூட்டத்தை நாங்கள் தாக்கினோம். இப்போ பாகிஸ்தான் வந்து எங்களுடைய ராணுவத்தின் மீதோ பாகிஸ்தான் எங்களுடைய பொதுமக்களின் மீதோ தாக்கினால் நம்ம வந்து திருப்பி அவர்கள் மீது வந்து தாக்குவதற்கான நமக்கு வந்து ஒரு பேஸ் அமைஞ்சிடும்.
இல்ல, நமக்கு அதுல சந்தேகம் இல்ல.
1971 நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
இன்னைக்கு வந்து எல்இடிஓ டிஆர்எஃப்ஓ யார் செஞ்சாலும் அவங்களுக்கு உதவி கொடுக்கறது, அவங்களை இயக்கிறது பாகிஸ்தான்ங்கிறதுல நமக்கு சந்தேகம் இல்ல.
ஒரு நிமிஷம். இல்ல, இயக்கிறது பாகிஸ்தான் சந்தேகம் இல்ல, பாகிஸ்தான் அடிக்கிறதும் நமக்கு சந்தேகம் கிடையாது, பிஓகே நீக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலையும் நமக்கு சந்தேகம் கிடையாது. நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுங்க.
எஸ்,
உங்களுடைய வாய்ஸ் எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே.
அதாவது என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம வந்து அவர்களுக்கு மறுபடியும் ரிட்டாலியேஷன் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரு டிட்டர்னேட்டர் வந்து கொடுத்துருக்கோம். இப்ப நம்ம பண்ணிருக்கிறது ஒரு வெடிப்பொருளை வெடிக்க வைக்கிறதுக்கு ஒரு சின்ன டிட்டர்னேட்டர் தான் தேவை. அந்த டிட்டர்னேட்டர் ஒர்க் பண்ணிருவோம். இப்ப அவர்கள் வெடிப்பார்கள், வெடிக்கும் போது நம்ம திருப்பி அடிப்போம். அவர்கள் நம்ம மீது தாக்கும் போது, நம்மளுடைய ராணுவத்தின் தளத்தின் மீது தாக்கும் போதோ, நம்ம சிவிலியன் மீது தாக்கும் போதோ அது போராக கருதப்படும். அப்போ வந்து ஒரு லிமிடெட் ஒரு வாரோ இல்ல வந்து எக்ஸ்டெண்டட் வாரோ அது வந்து போவதற்கான நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். உலகத்திற்கு சொல்வதற்கான நமக்கு ஒரு பேஸ் இருக்கும். நாங்களும் போல வாருக்கு அவங்கதான் எங்கிட்ட வந்தாங்க அப்படின்னு சொல்வதற்கான ஒரு diplomatic way of வந்து கண்டக்டிங் வார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒரு அகாடமிக்கா புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இப்போ we are not in a state of war இல்லையா? இப்போ நாமும் பாகிஸ்தானும் we are not in the state of war.
இல்ல, இப்ப பாகிஸ்தான் வந்து ஸ்டேட் ஆஃப் வார்ல இல்லைன்னாலும் அவங்க என்ன வந்து மிஸ் அட்வென்ச்சர் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, வந்து again we will select time and target அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா உட்கார மாட்டாங்க அவங்க. அவருடைய நாட்டு மக்களை திருப்திப்படுத்துறதாகவும் அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களை திருப்திப்படுத்துறதுக்கும் ஏதாவது வந்து மிஸ் அட்வென்ச்சர் நிச்சயமாக செய்வார்கள். அந்த மிஸ் அட்வென்ச்சர் செய்யும் பொழுதுதான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் நம்ம.
இல்ல, அப்படி செய்தாலும் அது நம்ம அவங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய தூண்டில பிடிக்கிற மாதிரிங்கிறீங்க. ஓகே, இப்போ பதிலுக்கு அவங்க தாக்கினாலும் கூட அதுல நம்மளுடைய தூண்டில் இருக்கு. சோ நம்ம வந்து இது கால்குலேட் பண்ணி தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது கர்னலுடைய கருத்தாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.